மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீரதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீரதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களே, இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய இந்தியாவுடைய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான இந்தியா கூட்டணி வேட்பாளராக உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் மதிப்புமிகு நீதிபதியான சுதர்ஷன் ரெட்டி அவரை டிக் அடிச்சிருக்காங்க. யாருங்க அவரு, எதனால அவரை தேர்வு செஞ்சாங்க, போட்டி எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரே அடியா அப்படியே ஜம்ப் அடிச்சு லாஸ்ட் செக்மெண்ட்டுக்கு போயிடுங்க. அங்க விரிவா பேசியிருக்கேன். ஏன்னா அதற்கு முன்னதாக இன்னொரு முக்கியமானவர் குறித்து மிக விரிவாக அலச போகிறேன். யாருன்னாங்க, சமீபத்துல நம்முடைய இந்திய சுதந்திர நாள்ல ஆகஸ்ட் 15ஆம் தேதி தன்னுடைய உரையில 100 ஆண்டு கால தேச சேவை என்பது புகழுக்குரியது, பெருமைக்குரியது அப்படின்னு புகழாரம் சூட்டியிருக்காரு RSSக்கு. என்னங்க அவராங்க RSS பாராட்டி இருக்காரு, ஒரு மாதிரி பனிப்போர் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னா எல்லாமே ஆமாங்க. 2014ல இருந்த அந்த இமேஜ் இப்ப கிடையாது, உடஞ்சிக்கிட்டே வருது. இதை வாய்ப்பா பயன்படுத்திக்க நினைக்கிறாரு ராகுல். அவருக்கு கை கொடுக்கின்ற Mkstalin, குறிப்பா RSS கொடுக்கின்ற 8 குடைச்சல்கள், இதனால ரொம்பவே அவருடைய அடுத்த கட்ட டிராவல்ங்கிறது கடினமா இருந்துகிட்டு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா செப்டம்பர் 17ஆம் தேதி ஒரு திகில் காத்துக்கிட்டே இருக்கு. அதை ஒட்டித்தான் RSS பாராட்டி ஆகஸ்ட் 15 முன்கூட்டியே பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவர் வேற யாரும் இல்ல, நம்முடைய இந்திய பிரதமரான நரேந்திர மோடி. என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் RSS பாராட்டினாரு, இதுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல் கணக்குகள், அவருடைய பதவிக்கு ஆபத்தா உடையும் அவருடைய இமேஜா, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, டீட்டெயில்டா இன்றைய நம்முடைய elengovan explains பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓப்பன் வாராக மாறிக்கொண்டிருக்கும் கோல்டு வார், RSS கொடுக்கும் 5 அடிகள், சரிவை சந்திக்கிறாரா மோடி? சமீபத்துல ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர நாள், 79வது விடுதலை நாள்ங்க. அந்த விழாவில் திரு நரேந்திர மோடி நம்முடைய இந்தியா குறித்து பெருமிதமாக பதிவு செஞ்சாரு. அதுலதான் மிக முக்கியமாக 100 ஆண்டு காலத்துக்கு முன்பாக உருவான ஒரு இயக்கம் தான் RSS இயக்கம். RSS இயக்கத்துடைய 100 ஆண்டு தேச சேவை என்பது பெருமைக்குரியது மற்றும் புகழ் பெற்றது அப்படின்னு ரொம்பவே பெருமிதமாக உணர்வுபூர்வமாக பகிர்ந்தாரு பிரதமருங்க. RSS தேச விடுதலையில எந்த அளவுக்கு பங்கு பெற்றாங்க, குறிப்பாக காலனியத்துவத்தை எதிர்த்து அவங்க போராடல, இந்தியர்கள் மத்தியில் வெறுப்பையும் பிரிவினையையும் உருவாக்குவது தான் அவங்களுடைய அடிப்படை அப்படின்லாம் கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு காங்கிரஸ் உடைய எம்பியான திரு மாணிக் தாக்கூர். காங்கிரஸும் கடுமையாக RSS தேச விடுதலை நாள்ல போயிட்டு நீங்க பாராட்டி பேசியிருக்கீங்களே அப்படின்னு காங்கிரஸ் எதிர்கட்சிகள்லாம் கடுமையாக விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்கு.
அது சரியா தவறா அப்படின்னு பார்க்கல. நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன, பிரதமர் திடீர்னு RSS பாராட்டி பேசியிருக்காரு. ஏன்னா கொஞ்ச காலமாகவே ஒரு கோல்டு வார் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த நிலையில திடீர்னு இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு பலருடைய புருவத்தையும் அது உயர்த்த செஞ்சிருக்குங்க. இதுல பின்னணிகள் இல்லாம இல்லைங்க. RSS உடைய தலைவர் திரு Mohan Bhagwat சமீபத்துல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசினாரு. முக்கியமான உரை. எப்ப 75 வயதுல தன்னுடைய கழுத்துல நிறைய சால்வைகள் விழுதோ அப்பவே நீங்க ஓய்வு பெற வேண்டியதற்கான தேவை வந்துருச்சுன்னு அர்த்தங்க. அந்த வயதை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு புன்னகையோடு தான் அந்த கருத்தை அவர் பதிவு செஞ்சாருங்க. நேரடியாக பிரதமர் மோடியை அவர் குறிப்பிட்டு சொல்லல, ஆனாலும் பிரதமர் மோடியத்தான் அவர் மறைமுகமாக சொன்னாரு அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியுங்கிறாங்க. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் RSS பொறுத்த வரைக்கும் கூடங்க எழுதப்படாத விதி என்னன்னா 75 வயதை பூர்த்தி அடைஞ்சிட்டா அவங்க அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்று விட வேண்டும். சரி, RSSக்கும் மோடிக்கும் எந்த இடத்துல இடைவெளி அதிகரிச்சது அப்படின்னா 5 முக்கியமான பாயிண்ட்ஸை இந்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். அதுல முதலாவதாக பார்த்தோம்னா 2014ஆம் ஆண்டு முதன் முதலாக பிரதமரா பதவிக்கு வராரு இல்லையா, அப்பவே மார்க் தர்ஷக் மண்டல் அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக 75 வயது பூர்த்தி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க ஒரு மென்டார் போல கட்சியில அடுத்த கட்ட தலைமுறைக்கு இளைஞர்களுக்கு வழிகாட்டிகளாக மாறணும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதாவது அவங்க கட்சியில இருந்து ஒதுங்கிக்கணும், வழி விட்டுறணும் அப்படிங்கறதான் சுத்தி வளைச்சு சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா முன்னாள் பிரதமர் மறைந்த திரு வாஜ்பாய், திரு முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட பலர் இருக்காங்கங்க. சீனியர்களை ஓரம் கட்டினாரு மோடிங்க. அடுத்து பாஜக அப்படின்னாலே RSS கூடங்க தனிநபரை முதன்மைப்படுத்தக்கூடாது, கட்சி கொள்கையை தான் முதன்மைப்படுத்தணும், கொள்கை தான் கட்சியுடைய முகமா இருக்கணும், அப்புறம் அணி அரசியல் அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் அடிப்படைங்க. ஆனா பிரதமராக மோடி அவர் வந்த உடனே உள்துறை அமைச்சர் திரு amitshah ரெண்டு பேரும் இரட்டையர்கள் போல நல்ல கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்க. தொடக்கத்துல கூட RSS உடைய தீவிர RSS காரர்களை நிறைய அளவுல அமைச்சரவையில முக்கியமான பொறுப்புகள்ல கொண்டு வந்தாங்க. ஆனா போக போக குறிப்பா 2019க்கு அப்புறம்லாம் பார்த்தோம்னா அதிக அளவுல இந்த இரட்டையர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களுக்கு மட்டும்தான் கட்சிக்குள்ளார முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இது RSSக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அடுத்து பாஜகக்குள்ளார ஈகோ இருக்கக்கூடாதுங்க யாருக்கு இடையிலையும். ஆனா கடந்த 2022ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தல் நேரத்துல ஈகோ ஓப்பனாகவே வெளிப்பட்டது. பாஜகவுடைய சென்ட்ரல் உள்துறை அமைச்சர் திரு amitshah, இன்னொரு பக்கம் யூபியுடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத், ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த ஈகோ மோதல், அதனுடைய விளைவுகள் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் வெளிப்பட்டதுங்க. 80 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 37 ஆதரவாளர்களை வேட்பாளரா நிறுத்தினாரு அமித்ஷாங்க. யோகி அவங்களுடைய டீமும் பெருசா ஆர்வம் காட்டல.
RSS ஒதுங்கிட்டாங்க. விளைவு என்னன்னா வெறும் 33 பேர் தான் வெற்றி அடைஞ்சாங்க. பாஜகவுடைய ஹார்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஊப்பிலேயே மண்ணை கவ்வியது யாரும் எதிர்பார்க்கலைங்க, முக்கியமா பாஜகவினர். இதுல பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட மோடி அவரே தொடக்கத்துல எக்கச்சக்கமா தடுமாறி அப்புறம் அப்படியே சுதாரிச்சுதான் வெற்றி அடைஞ்சாரு, குறிப்பிடத்தக்கதுங்க. சரி, நான்காவதாக பாஜகவுடைய தேசிய தலைவர் தற்போது திரு JP Nadda இருக்காரு. அந்த தேசிய தலைவர் பதவிக்கான தேர்தல் தள்ளி போய்கொண்டே இருக்குங்க. இதுல மத்திய கல்வித்துறை அமைச்சரான திரு தர்மேந்திர பிரதான் அல்லது மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சரான திரு பூபேந்திர யாதவ், இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை கொண்டு வரலாம், நமக்கு ஆதரவா இருப்பாங்க, தோதா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இரட்டையர்களுடைய கணக்கா இருக்குங்க. ஆனா ஐந்தாவது பாயிண்ட் அதுதான், RSS இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய உணவுத்துறை அமைச்சரான கர்நாடகத்தை சார்ந்த திரு பிரஹ்லாத் ஜோஷி அல்லது தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த நிலக்கரித்துறை அமைச்சரான திரு கிஷன் ரெட்டி, இல்லைன்னா தேசிய OBC மோர்ச்சாவுடைய தலைவரான திரு கே லட்சுமணன், இவர்கள்ல யாரையாவது ஒருவரை தேசிய தலைவராக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் RSS உடைய எண்ண ஓட்டமா இருந்துட்டு இருக்குங்க. RSS நெருக்கடிகள், வாய்ப்பை பயன்படுத்தும் ராகுல், கை கொடுக்கும் Mkstalin, சமாளிக்க முடியாமல் திணறுகிறாரா மோடி? கடந்த 2014ஆம் ஆண்டு முதன்முறையாக பிரதமராக இந்தியாவுக்கு பதவியேற்ற போது அவருடைய இமேஜ், அவருடைய பாப்புலாரிட்டி பயங்கரமா இருந்தது. இந்தியாவை காப்பாற்ற வந்தவராக, இந்தியாவுடைய பிரச்சனைகள்ல இருந்து இந்திய மக்களை மீட்பவராக தன்னை முன்னிலைப்படுத்திருந்தாரு. ஆனா இப்ப 2025 பார்த்தோம்னா அவ எல்லாமே ரொம்ப, அதாவது அந்த பாஸ் மார்க்கோட அந்த பார்டர் லைன்ல இருந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தோம்னா தோல்வி அடைந்த வெளியுறவு கொள்கை சமீபத்துல உதாரணமா சொல்லணும்னா இந்தியா பாகிஸ்தான் சமீபத்துல அந்த பஹல்காம் அந்த போரை கூட நான் தான் நிறுத்தினேன், நான் தலையிட்ட உடனே தான் நிறுத்தப்பட்டது அப்படின்னா சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காரு, பெருமை பீற்றிக்கொண்டே இருக்காரு அமெரிக்காவுடைய அதிபரான திரு டொனால்ட் ட்ரம்ப்புங்க. அது மட்டுமா, இந்தியா பாகிஸ்தான்ல அந்த தராசுல பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் கூடுதல் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்முடைய இந்தியாவுக்கு அதிக அளவிலான வரியை விதிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி நேரடியாகவே நமக்கு எதிரான சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. ஆனா கராரா ஸ்ட்ராங்கா நேரடியா இறங்கி அடிக்காம ஒரு பாலிஸ்டாகவே அவருக்கான எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டு இருக்காரு நம்முடைய பிரதமருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சீனா அவங்களுடைய ஆக்கிரமிப்பு இதை கையில் எடுத்து எதிர்கட்சிகள்லாம் களமாடுறாங்க. ஆனாலும் அந்த விஷயத்திலும் ஸ்ட்ராங்கா முன்னகரல. இவை எல்லாவற்றையும் கையாளுவதில் முன்பிருந்த வேகம் தற்போது இல்லை அப்படிங்கிற விமர்சனமும் வந்த வண்ணம் இருக்குங்க. சரி, ஏழாவதாக பார்த்தோம்னா விஸ்வரூபம் எடுக்கும் வாக்கு திருட்டு அந்த விவகாரம், வாக்காளர்கள் பட்டியல் அந்த குளறுபடி முறைகேடுகள் விவகாரம்ங்க. இதை பக்காவா கரெக்டா கையில் எடுத்துட்டாரு எதிர்கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான காங்கிரஸ் உடைய திரு ராகுல் காந்தி. இப்ப கூட பீகார் முழுக்கவே அவர் அந்த பயணத்தை தொடங்கிட்டாரு. நாடு முழுக்கவே வாக்கு திருட்டு என்கிற இந்த அஸ்திரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஏவ தொடங்கியிருக்காரு. தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு, குறிப்பாக திரு மோடி அவருக்கு, பிரதமருக்கு சப்போர்ட்டா இருக்குங்கிறது தான் ராகுல் காந்தி முன்வைக்கின்ற விமர்சனங்களா இருந்துட்டு இருக்குங்க. இந்த விஷயத்துல பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் ராகுல் காந்திக்கு ஆதரவு கரங்கள் சேர்ந்துகிட்டே இருக்கு. அதுல முதன்மை ஆதரவு கரமாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு Mkstalin இப்ப கூட பீகார்ல வீடுதோறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியும் தகுதியான வாக்காளர்களை நீக்கியது ஏன் என்கிற முக்கியமான கேள்வியை, சரமாரியான கேள்விகளை அடுக்கியிருக்காரு தேர்தல் ஆணையத்தை நோக்கி திரு Mkstalin. அப்புறம் முக்கியமா அதான் 8வது பாயிண்ட், 2014ஆம் ஆண்டு காலகட்டத்துல மோடி கேரண்டி அப்படின்லாம் கொடுத்துட்டு வந்தாரு. அவர் வாக்குறுதி கொடுத்தா நிச்சயமா அது நடந்துரும் அப்படின்லாம் ஒரு பிம்பம் இருந்தது. ஆனா 2024 மோடி கேரண்டி அப்படிங்கிறதெல்லாம் டோட்டலா தவிடுபடி ஆகிடுச்சு. அதுதான் தனி பெரும்பான்மை கிடைக்காம கூட்டணி பலத்தோடு பாஜக ஆட்சியில இருந்துட்டு இருக்காங்க. இதை ஒட்டித்தான் புதிய பிரதமர் வேட்பாளர் அவரோடு அடுத்து வருகின்ற 2029 தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்லாம் தீவிரமான ஆலோசனைகளும் அவை சார்ந்த நகர்வுகளும் சீக்கிரட்டாகவும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல RSS அவங்களுடைய சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ், திரு சிவராஜ் சிங் சௌஹான், நிதின் கட்கரி அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய ஒரு ஆப்ஷன்ஸ் இருந்துட்டு இருக்கு. இவங்கெல்லாம் RSSக்கு தோதான பிரதமர் வேட்பாளராக அவங்க கருதுறாங்க. முடிஞ்சா முன்கூட்டியே கூட இந்த முடிவுக்கு அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது. எப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் 11ஆம் தேதியோடு RSS உடைய தலைவரான திரு Mohan Bhagwat அவருக்கு 75 வயது ஆகிறதுங்க. அதை ஒட்டி தன்னுடைய தலைமை பதவியை அவர் ராஜினாமா செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அவரே ராஜினாமா செஞ்சா இளைய சமூகத்தினருக்கு அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டாருன்னா அது இன்னொரு பக்கம் பாஜக பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவருக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். RSS உடைய தலைவரே ராஜினாமா செஞ்சிட்டாரு, நீங்க பாஜக நீங்க ஏன் ராஜினாமா செய்யக்கூடாது, 75 வயது ஆகிறது இல்லையா அப்படின்னு கேள்விகள் வரலாம்ங்க. ஏன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி நரேந்திர மோடி அவருக்கும் 75 வயது ஆகிறதுங்க. இப்படி RSS அடுக்கடுக்கான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்கு. RSS versus Modi அப்படின்னு அந்த கோல்டு வார் இன்னும் இன்னும் பூதாகரமா வெடிக்க தொடங்கிட்டே இருக்கு. இது தன்னுடைய தலைமை பதவிக்கும் ஆபத்தை விளைவிச்சிரும். குறிப்பா அடுத்த பாஜகவுடைய தலைவர் யாரு, அதுல RSS உடைய கை ஓங்கி மோடி அவர்களுடைய முடிவுகள், அதாவது அவருக்கு தோதான ஆட்களை நியமிக்கிறது தடைபடலாம். இப்படி பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார இருப்பதால தான் நேரடியாக RSS எதிர்க்காம கொஞ்சம் கூல் பண்ற மாதிரி, கொஞ்சம் அவங்கள அப்படியே சமாளிக்கிற மாதிரி, சரி கட்டுற மாதிரி RSS புகழ்ந்து பேசியிருக்காரு. எங்க சுதந்திர நாள் அந்த உரையிலேயே பேசியிருக்காரு பிரதமர் மோடி அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும் RSS உடைய டாப் லெவல் லீடர்ஸோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தேசிய அளவுல இருக்கக்கூடிய சில அரசியல் திறனாய்வாளர்களும். ஆனா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களோ இன்றைக்கும் உலகளவுல செல்வாக்கு மிக்க தலைவராக மிளிர்ந்தபடி இருக்காருங்க. ஆளுமை மிக்க பிரதமராக இந்தியாவையும் வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டு இருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் 3 முறை தொடர்ந்து அவர் பிரதமரா இந்திய மக்கள் அவரை தேர்வு செஞ்சிருக்காங்க. மேலும் தன்னுடைய அதிகாரத்தை நோக்கி யார் அரசியல் ரீதியாக காய் நகர்த்தினாலும் அந்த ஆட்டத்தை, ஆடுபுலி ஆட்டத்தை ரொம்ப நாசுக்காக நுட்பமாக ஆடி தன்னை தொடர்ந்து வெற்றிகரமான ஒருவராகவே வைத்துக் கொள்வதில் மோடி அவர்கள் கை தேர்ந்தவர் அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். இந்த நிலையில தான் பாஜகவுடைய தேசிய தலைவர் அந்த தேர்தல் தள்ளி போயிட்டு இருக்கு இல்லையா, இது சம்பந்தமாக உள்ள பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்கா அப்படின்னு விரிவாவே நம்ம ஜூவில செய்தியாளர் தம்பி வே கோபாலகிருஷ்ணன் எழுதியிருந்தாரு. அதுல பார்த்தோம்னா தலைமை செய்தி தொடர்பாளரான திரு நாராயணன் திருப்பதி அவர்கிட்டையும் கருத்து கேட்டிருந்தாரு. பாஜகவுடைய அனைத்து தேர்தல்களும் கட்சி விதிப்படி ஜனநாயக முறையில நடந்துகிட்டு இருக்கு. கட்சி விதிகளின்படி மாநில தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பிறகு விரைவில் புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்படுவாருங்க. மற்றபடி பிரதமர் மோடிஜி, amitshahஜி மற்றும் RSS இவங்களுக்கு இடையில எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லைங்க அப்படின்னு அடிச்சு பேசுறாரு திரு நாராயணன் திருப்பதிங்க. மொத்தத்துல அவருக்கு திகிலை கிளப்பி கொண்டிருக்கு செப்டம்பர் செக்குங்க. இந்த இடத்துல திருக்குறள் சொல்லி இந்த செக்மெண்ட்டை முடிக்கலான்னு தோணுதுங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவரு இங்க தமிழ்நாடு வந்தா திருக்குறளை தானே பெருமையா பேசிட்டு இருக்காரு, அதனாலதாங்க. சரி, என்ன திருக்குறள்னா, அஞ்சாமை ஈகை அறிவுக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. 382வது திருக்குறள்ங்க. அதிகாரம் 39, இறை மாட்சி. இது இருந்தா ஒரு மன்னனுடைய தலைமை பதவிக்கு ஆபத்து இல்லை. இது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நேயர்கள் நீங்களே கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணலாம். நம்ம அடுத்த செக்மெண்ட் போலாம். இந்தியா கூட்டணி வேட்பாளராக களமிறங்கும் நீதிபதி சுதர்ஷன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடுவுக்கு செக். நம்முடைய இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில, பாஜக கூட்டணியில வேட்பாளராக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த திரு cp radhakrishnan ஏற்கனவே அவங்க அறிமுகம் செஞ்சாங்க இல்லையா, அவரை எதிர்த்து இந்தியா கூட்டணியில யாரை களமிறக்க போகிறார்கள்? உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி மதிப்பு மிகு திரு வி சுதர்ஷன் ரெட்டி அவரை இந்தியா கூட்டணி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. யார் இவர்? ஜூலை 8ஆம் தேதி 1946ஆம் ஆண்டுல பிறந்தவருங்க. கடந்த டிசம்பர் 27 1971ஆம் ஆண்டுல ஹைதராபாத்ல ஆந்திர பிரதேச பார் கவுன்சில்ல வழக்கறிஞராக பதிவு செஞ்சாருங்க. 1988-90 காலகட்டங்கள்ல உயர் நீதிமன்றத்துல அரசு வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காரு. அப்புறம் கடந்த 1990ஆம் ஆண்டுல 6 மாதங்கள் மத்திய அரசாங்கத்துடைய கூடுதல் நிலை ஆலோசகராகவும் அவர் பணியாற்றியிருக்காருங்க. அதன் தொடர்ச்சியாகவே கடந்த மே 2ஆம் தேதி 1995ஆம் ஆண்டுல ஆந்திர பிரதேசத்துடைய உயர் நீதிமன்ற நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டாருங்க. அதற்கடுத்து கடந்த ஜனவரி 12ஆம் தேதி 2007ஆம் ஆண்டு நம்முடைய இந்திய உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டாரு திரு சுதர்சன் ரெட்டிங்க. அப்புறம் 8/7/2011 ஓய்வும் பெறுகிறாருங்க. இதுதான் அவருடைய நீதித்துறை சார்ந்த அந்த சுருக்கமான பயண வரலாறு. சரி, எதுக்காக இவரை களமிறக்கிருக்காங்க அப்படின்னா, எப்படி திரு cp radhakrishnan களமிறக்கி தமிழ்நாட்டுல திமுகவுக்கு செக் வச்சாங்களோ, அவங்க தான் இந்தியா கூட்டணியில மிக முக்கியமானவர்கள் இல்லையா? அதே போல திரு சுதர்ஷன் ரெட்டி அவரை களமிறக்கி ஆந்திர பிரதேசத்துல பாஜகவுடைய NDA கூட்டணியில மிக முக்கியமானவரான முதலமைச்சரான திரு சந்திரபாபு நாயுடு அவருக்கும் செக் வச்சிருக்காங்க. இப்ப ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த சுதர்ஷன் ரெட்டி அவரை ஆதரிச்சு மண்ணின் மைந்தர் என்கிற அடிப்படையில தெலுங்கு தேசம் ஆதரிச்சா அது பாஜகவுடைய பகையை சம்பாதிச்சது போல ஆகும். அதே நேரத்துல பாஜக முன்னிறுத்திய தமிழ்நாட்டை சார்ந்த திரு cp radhakrishnan அவரை ஆதரிச்சா அது ஆந்திர பிரதேசத்துல எதிர்ப்புகளை உருவாக்கலாம், மண்ணின் மைந்தரை நீங்க ஏன் ஆதரிக்கல அப்படின்னு. அதனால அவரும் சிக்கலை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காரு. பாஜகவுடைய நகர்வு பூமராங் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அவங்க வீசிய அரசியல் அஸ்திரத்தை எடுத்து அவங்கள நோக்கியே வீசி இருக்கு இந்தியா கூட்டணி அப்படிங்கிறாங்க அந்த கூட்டணியில இருக்கின்ற முக்கியமான லீடர்ஸ். எது எப்படியோ அடுத்த இந்திய துணை குடியரசுத் தலைவர் தென்னாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறது தென்னாட்டு மக்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சிங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீரதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீரதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.